ஆம்பளை தேவடியா தானே?
ஆம்பளை தேவடியா இல்ல, பொம்பளை தேவடியா.
இன்றைய நிகழ்ச்சியில் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். நம்ம சந்திப்போம் நினைக்கவே இல்லை. நான்
நம்ம சந்திச்சாலும் பிரச்சனை தான்.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
முன்னெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போனோம், நீதிமன்றத்துக்கு போனோம்னா அவமானமா நினைப்பாங்க.
இதுவரையிலும் போக முடியாங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. சைபர் கிரைம் உடனே கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் போகுது. ஒரு வகை தொகையெல்லாம் போகுது. Nobody is tolerating the opposition views. எதிர்மறையான கருத்துக்களை யாரும் ஏற்றுக்கொள்வதில்லை.
இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான், இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தி.
சரி, நான் பழைய படம்லாம் பார்த்தேன். உங்களால தான் எல்லா பழைய படம்லாம் பார்த்துனே இருக்கிறேன். தேவடியா தேவடியா தேவடியான்னு சொல்கிறேன்.
பொம்பளை தேவடியா, அசல் தேவடியா.
இல்லாம என்ன நீ எங்கேயாவது நீ கோத்து விட்டு திரியற நீ.
சாரி சார், என்ன
தேவடியா கச்சேரி நடக்குது?
என்ன வச்சு விசேஷம் தேவடியா கச்சேரி? அட கடவுளே, இந்த கலிகாலத்துல புதுசு புதுசா என்னென்னமோ ஏற்படுது. பள்ளிக்கூடத்துல கூட இப்ப பரதநாட்டியம் கத்துக்கணுமா? ஆமா, அதையும் கேக்குறீங்க.
அது வந்து என்னன்னா, ஒரு குலத்த பெண்கள் சிவபெருமானுக்கு அவங்கள நேர்ந்து விட்டுருவாங்க. சலங்க பூஜைன்னு ஒன்று நடக்கும். அவங்களுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுப்பாங்க. நாட்டியம் கற்றுக் கொடுத்து கொஞ்சம் நல்லா அரங்கேற்ற அளவுக்கு வந்ததுக்கு பிறகு அவங்கள வந்து சிவபெருமானுக்கு நேர்ந்து இது பண்ணுவாங்க. சிவலிங்கத்துக்கு அவங்க வந்து தாலி கட்டிடுவாங்க. தாலி கட்டி அந்த பூஜையெல்லாம் நடக்கும்.
ஏன் தாலி கட்டுவாங்க?
அது சிவபெருமான் தான் அவங்களுக்கு கணவர்.
எதுக்கு இதெல்லாம்?
இப்போ சேர மன்னர்களை பற்றி 10 சேர மன்னர்களை பற்றி வரலாறு சங்க இலக்கிய 17 கணக்கு நூல்கள் அது ஒன்று. அதில் காக்கை பாடினியாருடைய எபிசோடில் என்னன்னா, அந்த சேரராஜனுடைய பேர் மறந்துட்டேன். தன்னுடைய சொந்த மனைவியை விட்டுட்டு அரசவை நாட்டியக்காரியோடு அவன் சுற்றிக்கிட்டே இருக்கான். அதாவது அந்த அன்னைக்கு இருந்த பெண்பால் புலவர்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்தவர்கள் காட்டுற பாடல் அது ஒன்று. ஔவையாரை பற்றி பேசுகிறாங்க, காக்கை பாடினியாரை பற்றி யாரும் பேசுறதில்ல. அந்த காக்கை பாடினார் போய் அந்த சேர ராஜா கிட்ட சேர மன்னன்கிட்ட சொல்லுது, உன் மனைவியை விட்டுட்டு இந்த கணிகையோட சுத்திரிய நியாயமானு கேட்குது.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
ஒருவனுக்கு ஒருத்திங்கிறதெல்லாம் எல்லா காலத்திலுமே உண்டுங்க. மனைவிங்கிறது ஒருத்தி தான். மனைவிங்கிறது ஒருத்தி.
ஒருவனுக்கு ஒருத்தினா மனைவி ஒருத்தி.
அது கலைஞர் அழகான ஒரு திரும்பிப்பார் படத்தில் ஒரு அழகான வசனம் கலைஞர் வரும்.
முப்பாட்டி 1000 பேர் வச்சுக்கலாம்.
வானத்திலே பல நட்சத்திரங்கள், ஒரே நிலவு.
புரிஞ்சிச்சு.
அவ்வளோதான். வானத்தில் பல நட்சத்திரங்கள், நிலவு ஒன்று, மனைவி ஒருத்தி தான்.
குத்தியா
அதுதான் தான் நட்சத்திரங்கள் தோன்றும் மறையும் போயிடும்.
No comments. Simply
அதுதான்
இப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு. ஒருவனுக்கு ஒருத்தினா ஒரே ஒரு பொண்டாட்டி, மற்றதெல்லாம் வப்பாட்டி.
ஒருத்தி தான்.
பப்பாட்டி வச்சுக்கலாம்.
எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பெரிய பணக்காரர் இருக்கிறீங்களோ, சமூகத்தில் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு அந்தஸ்து வர்றதுங்கிறதே வந்து நீங்கள் எத்தனை வப்பாட்டி வச்சுருக்கீங்கிறத வச்சு தான் உங்களுக்கு அந்த சமூக அந்தஸ்தே கிடைக்கும்.
வப்பாட்டி வச்சா கௌரவமா?
ஆமாம், அப்போ தான் நீங்கள் பெரிய மனுஷன்.
இப்போ அசிங்கமாக பார்க்குறாங்க.
அதெல்லாம் இன்றைக்கி அதை அந்த தேவதாசி சிஸ்டத்தை வெள்ளைக்காரன் வந்து ஒழிச்சாங்க.
கம் நாட்டி.
அதை தீவிரமாக எதிர்த்தவர் வந்து சத்தியமூர்த்தி. இந்து மதத்தினுடைய கலாச்சாரமே போயிடும் தேவதாசி சிஸ்டத்தை ஒழிச்சா அப்படின்னு அசம்பிளியில் எதிர்த்து கண்ணா பின்னான்னு பேசுகிறாரு.
ம்.
இந்த மாதிரிலாம் போராத்தையும் கேட்டு எந்திரிச்சது பதில் சொல்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்து கலாச்சாரம் கெட்டு போகும்னு சொல்கிறீங்க, தேவதாசி சிஸ்டத்தை ஒழிக்கக்கூடாதுங்கிறீங்க, அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குதுன்றீங்க. அப்போ ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் ஜாதிகார பெண்களையெல்லாம் தேவதாசியாக மாற்றுங்க. எய்ட்ஸ் வந்து உலகம் பூரா பரவிக்கிட்டு இருந்தபோது இந்திய கலாச்சாரத்தில் வந்து எய்ட்ஸ் வராதுன்னு சொல்லிவிட்டானுங்க.
ஆமாம், இங்கே ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை.
ஏன்னா நம்ம தான் கிளப்பி விட்டுருக்கோம். ஒருவனுக்கு ஒருத்தி, அவன் இன்னொருத்தைய பார்க்க மாட்டோம், அவன் இன்னொரு ஆம்பளையை பார்க்க மாட்டான் கிளப்பி விட்டுருக்கிறோம்ல.
சார் சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன்.
ஒருவனுக்கு ஒருத்தி, அவன் இன்னொருத்தைய பார்க்க மாட்டோம், அவன் இன்னொரு ஆம்பளையை பார்க்க. அந்த வெள்ளக்கார அந்த WHO Robert ஊஸ்டுவா ஜெல்சன் ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட அவர் என்ன வந்து கேட்குறாரு, where is red light area in சென்னைன்னாரு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
என்னது என்னது மும்பை கொல்கத்தா என்ன பேர்?
சோனாகாட்சி, இது ரெட் லைட் ஏரியா.
கரெக்டாக சொல்கிறீங்க பேர். எப்படி இருக்கும் அங்கே?
அங்கெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேங்க.
உன் கண்ணை பார்த்தாலே தெரியுதே விடிய விடிய வேலை பார்த்துருக்கேன்னு.
அதுலையா ஒர்க் பண்ணீங்க?
ஆமாம், தொழிலே இதுதானே. நான் செக்ஸ்,
தொழில தானா?
मैं भी नाचा, मेरे को दो।
ஆமாம், செக்ஸாலஜிஸ்ட் தானே நான்.
ஓ, அப்படி சொல்லுங்க. நீங்க வேற அப்படி சொல்லுங்க.
ஆமாம், என்னோட ஆமாம், இதில் என்ன இருக்குது?
மொட்டையா சொல்றீங்க, பயந்துட்டேன் நான்.
அதில் என்ன இருக்குது? அப்படி தான் சொல்லிட்டு போட்டு போய் அதுவும் ஒரு கௌரவம் தானே. சொல்லிட்டு போட்டு போய் அதுவும் ஒரு கௌரவம் தானே.
செருப்பு பிஞ்சு போகும்.
ரெட் லைட் ஏரியாங்கிறது சீப் ஏரியா, மலிவான விலை மாதர்கள்.
ஓ,
மிடில் கிளாஸ் எல்லாம் வந்து இன்னொரு இடம், காஸ்ட்லி எல்லாம் வந்து இன்னொரு இடம்.
ஹோட்டலில். ம்
அப்படி மூணாவதாக பிரிக்கிறாங்க அந்த வருமானத்துக்கு தகுந்த மாதிரி.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
வேர்ல்ட்ஸ் ஃபஸ்ட்டு பிஸ்னஸ், ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரிங்கிறோம். Prostitution is the first industry இந்த ஹியூமன் வேர்ல்டு.
ம்
வேறு எதுலேயுமே ப்ராஸ்டியூஷன் கிடையாது மனிதத்தை தவிர. மிருகங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, பறவைகளுக்கு அதெல்லாம் கிடையாது, எந்த பிராணிக்கும் அது கிடையாது.
ம்
மனிதன் ஒன்றில் தான் இந்த கற்பு கற்புங்கிற கதையெல்லாம் சொல்லி அதை வயலேட் பண்ணுறதுக்கான ஐடியாவும் கொடுக்கறது மனிதன் ஒருத்தன் தான். ஹரிதாஸ் படமெல்லாம் நான் எனக்கு நினைவு தெரிஞ்சு பார்த்த படத்தில் ஹரிதாஸ்.
பொம்பளை தேவடியா, அசல் தேவடியா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
ஆதி தீண்டாமை எல்லாம் இருந்துச்சுன்னு சொல்றாங்களே, அப்ப இதுலலாம் அதை பார்க்க மாட்டாங்களா?
அதைத்தானே NSK வந்து கெந்தனார் காலட்சேபம்னு ஒன்று போட்டார். நந்தனார் கதை உங்களுக்கு தெரியும். தெல்லை
எனக்கு தெரியும் தெரியும் சொல்லாதீங்க, என்ன மாட்ட விடாதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது. நீங்க சொல்றீங்க நான் கேட்டுக்கிறேன்.
நந்தனார் கதை
சோலி முடிச்சு
என்னன்னா, அவர் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவர் வந்து சிதம்பரம் நடராஜரை தரிசிக்கணும்னு போகிறார்.
அவ்வளோதான்.
தில்லைவாழந்தனர் உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. உள்ளே விட மாட்டேன்னு சொல்லி அவர் பெரிய போராட்டமெல்லாம் நடத்துகிறாரு. போராட்டம் நடத்தி அவர் உள்ளே வந்துடுவார் போல தெரியுது. அப்போ என்ன பண்ணாங்க, திட்டம் போட்டு அவரை தீர்த்து விட்டாங்க. தீர்க்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஐடியான்னா, அவர் ஒரு அதிசய பிறவி, தெய்வ பிறவின்னு காட்ட ஆரம்பித்தாங்க.
அடப்பாவீங்களே.
அவர் நெல் இன்றைக்கி போடுறாரு, விதைக்கிறாரு. மறுநாள் பார்த்தா நெல் விளைஞ்சு கதிர் முத்தி நிற்கிது. நந்தனார் ஒரு அதிசய பிறவி அப்படின்ட்டாங்க.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
நான் கொஞ்சம் அளவுக்கு மீறி கேள்வி கேட்குறேன்.
இல்லை, அளவுக்கு மீறி ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி ஆசைத்தீர கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
புலம்புறல எனக்கு போட்டியா?
எது
யார் அவன்? நான் புலம்புற மாதிரி.
அளவுக்கு மீறி ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி ஆசை.
நம்ம பண்ண இன்டர்வியூலாம் பிரச்சனை எல்லாம் முடியுது.
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச பண்ணானா எனக்கு நிம்மதியாகுது.
ஆனால் உங்களுக்கு எல்லா ரகசியங்களும் தெரியும், ஆனால் நீங்கள் வெளியே சொல்றது
அது ரகசியங்கள்ன்றது ரகசியம், அவ்வளோ.
ரகசியம்தான்,
Boomer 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 boomer.
அதைத்தான் ராதாரவி ஒரு தடவை என்கிட்ட கண்டிச்சார். நம்ம குடும்பத்துக்கெல்லாம் வேண்டப்பட்டவன், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன் சொல்லி பல ரகசியங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம், அதையெல்லாம் நீ வந்து பப்ளிக்காக சொன்னால் என்ன அர்த்தம்னாரு. அன்றைக்கி தான் மனசில் பண்ண, நம்மளை நம்பி சொல்லியிருக்காங்க, அதை நான் சொன்னால் என்ன அர்த்தம்?
நீங்கள் என்னையும் நம்புங்க, என்னை நம்பி எல்லாமே சொல்லுங்க, நானும் சொல்ல மாட்டேன்.
எல்லா மனிதனுக்குமே ஒரு அந்தரங்க அசிங்கங்கள் உண்டுங்க.
அது எப்படிங்க நீங்க கெட்டவரா இருந்தா நானும் கெட்டவரா இருப்பேன் நினைக்கிறீங்க? நீங்க 4 பொண்ணுகிட்ட போனா நானும் போவேன்னு நினைக்கிறீங்களா?
3 பேர் இருப்பீங்க, அவ்வளோ. 3 பேர் இருப்பீங்க, அவ்வளோ.
நல்லா இருக்க மாட்டானா? நீ நல்லாவே இருக்க மாட்டேன்.
டிக்டாக் பண்றோம்.
குறைஞ்சிருக்கு.
நான் பத்தனங்க, நான் பத்தனங்க.
போகணும்னு நினைச்சிங்களா இல்லையா?
நான் பத்தனேன்.
உள்ளத்தால் உள்ளலும் தீதேங்கிறான் வள்ளுவர் சொல்றது.
மனசுல 1000 நினைக்கிறோம், எல்லாமே கிடைக்குதா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஐயா வாயப்பாரு வள்ளல்ல.
ஒரு பொண்ணு ஒருத்தி போறா, ஒரு ரொம்ப அழகா போறா, எவ்வளவு அழகா போறாள், இவ்வளவு அழகா இருக்கல,
மூஞ்சிய பாரு, செருப்பு பிஞ்சிரும்.
அழகா இருக்க சொல்றதே நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டீங்க, அதுவே தப்பு இல்லை.
சொல்றேன், கக்கு நான் சொல்றேன். கக்கியாச்சா பூரா வன்மம்.
என்ன
சிருஷ்டிங்கிறதே வந்து செக்ஸ் வச்சுக்கிட்டா தான் முடியும்.
செக்ஸ்னா
ஓ, அந்த அளவுக்கு குழந்தையா இருந்தீங்கன்னா என்ன பண்றது?
ஒரே குழப்பமா இருக்குல்ல. ஆமா,
உடல் உறவு கொள்ளனா குழந்தை எப்படி வரும்? அதை கெட்ட வார்த்தையா நினைக்கிறீங்க நீங்க.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை.
எங்க சிவலிங்கம் இருக்குது இல்லையா? சிவலிங்கம் என்ன தெரியுமில்ல?
எனக்கு தெரியாது.
ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் ஒன்றா இருக்கிறது தான்.
இப்படி இருக்கிறது வந்து பெண் உறுப்பு, அதில் ஆண் உறுப்பு.
ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுங்க.
சிவலிங்கம் அதுதாங்க, லிங்க பூஜை அதுதான். அதனால தான் கோயில்களில் அதை வச்சாங்க.
ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுதுங்க.
பிரச்சனை இல்லைங்க, அதை நீங்கள் ஏங்க அதை அசிங்கமாக நினைக்கிறீங்க?
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஆம்பளை தான் பொண்டாட்டி சேர்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிறான், அவனுக்கு தனியாக இருக்க முடியாது. ஆனால் பொம்பளையை நல்லா ஏமாற்றி வச்சிடும். ஆம்பளை தான் பொண்டாட்டி சேர்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கிறான், அவனுக்கு தனியாக இருக்க முடியாது. ஐயப்பன் கதையெல்லாம் கேட்டிங்கன்னா அதை விட அசிங்கம் ஆபாசமான கதை இருக்கவே முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க. தமிழில் ஒரு பழமொழி உண்டு, கண்டதை படித்தவன் பண்டிதன் ஆவான்.
என்ன? ம்.
அது மாதிரி கண்டதை படித்த ஒரு அந்த காலத்து.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஆனால் ஏதோ ஒன்று மறைக்கிறீங்க நீங்கள், எனக்கு தெரியுது. எனக்கு
மறைக்கிறது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரியாதுன்ற. அவ்வளோதான்.
சரி, பார்த்துருங்க, உடம்பு பார்த்துக்குங்க. யாராவது சேனலை கூப்பிட்டு இன்டர்வியூ கேட்டானா பார்த்து பேசுங்க, தேவையெல்லாம் மாட்டிக்காதுங்க, பிரச்சனை ஆகிடும்.
நக்கல்யா அவனுக்கு.
இது பொண்ணான நேரமா பொண்ணான நேரமா என்ன நடக்க போதோ பார்ப்போம்.
It's nice, no? மட்டா மாமே.